அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது திமுக தொடர்பான செய்திகளை நாம் பார்க்கவிருக்கிறோம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோ உடனே வந்து சேரும். சென்னை திருவண்ணாமலையில் நேற்று நடைபெற்ற திமுக வடக்கு மண்டல இளைஞர் அணி நிர்வாகிகள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் சுட சுட மட்டன் பிரியாணி வழங்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் நிர்வாகிகளுக்காக இருக்கையிலேயே சிற்றுண்டிகளும் அடங்கிய பைகளும் வழங்கப்பட்டன. திருவண்ணாமலை மாவட்டம் மலையாம்பாடி கிராமத்தில் உள்ள கலைஞர் திடலில் நேற்று மாலை வடக்கு மண்டல இளைஞரணி நிர்வாக சந்திப்பு நிகழ்ச்சி தமிழ்நாடு துணை முதல்வரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. இந்த சந்திப்பு நிகழ்ச்சியில் தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்வில் திருவண்ணாமலை, வேலூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு உட்பட்ட பதினோரு சட்டமன்ற தொகுதிகளைச் சேர்ந்த ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதற்காக திருவண்ணாமலையில் பிரம்மாண்டமாக பந்தல் அமைக்கப்பட்டு இருக்கைகள் போடப்பட்டிருந்தன. இதற்காக நூற்றி முப்பத்தி ஐந்து ஏக்கர் அளவில் திடல் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பேருந்துகளையும் வாகனங்களையும் நிறுத்துவதற்கு இடவசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வருகை தரும் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட நிர்வாகிகளுக்கு புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளன. நிகழ்ச்சியில் கலந்து கொள்பவர்களுக்கு பிஸ்கட், தண்ணீர், நொறுக்கு தீனி, கடலை மிட்டாய் உள்ளிட்ட பத்து பொருட்கள் அடங்கிய சிற்றுண்டி பைகள் வழங்கப்பட்டுள்ளது. இளைஞரணி நிர்வாகிகள் அமர்வதற்காக போடப்பட்டுள்ள நாற்காலிகளில் இந்த சிற்றுண்டி பை ரெடியாக வைக்கப்பட்டுள்ளது. மேலும் அனைவருக்கும் மட்டன் பிரியாணி வழங்கும் ஏற்பாடும் செய்யப்பட்டுள்ளது. இதற்காக திருவண்ணாமலையை சுற்றியுள்ள பதிமூன்று இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடங்களில் நேற்று காலை முதல் சுட சுட கமகமவென மட்டன் பிரியாணி தயாராகி வருகிறது. தண்டாரம்பட்டு சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் சுமார் எழுநூறு ஆடுகள் கொண்டுவரப்பட்டு நாற்பதாயிரம் நிர்வாகிகளுக்காக பிரம்மாண்டமான மட்டன் பிரியாணி சுட சுட தயாராகி வந்தது. இதேபோல் பதிமூன்று இடங்களில் ஆயிரக்கணக்கான ஆடுகள் கொண்டு வரப்பட்டு ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட நிர்வாகிகளுக்காக சுத்தமான முறையில் சுகாதாரமான முறையில் சுட சுட பிரியாணி செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ந்து திமுக இளைஞரணி கூட்டத்தில் பங்கேற்கும் நிர்வாகிகள் அனைவருக்கும் மட்டன் பிரியாணியை சுகாதாரமான முறையில் அனைத்து பிரியாணிகளையும் பேக் செய்து வாகனங்களில் கொண்டு சென்று விநியோகிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மண்டல இளைஞரணி நிர்வாகிகள் சந்திப்பு நிகழ்ச்சிக்காக வருகை தரும் நிர்வாகிகளுக்கு காலை முதல் பல்வேறு மாநகரங்களிலிருந்து மாவட்டங்களிலிருந்தும் வந்துள்ள பிரியாணி மாஸ்டர்களை கொண்டு மட்டன் பிரியாணி தயார் செய்து தயார் செய்யப்பட்டது. மட்டன் பிரியாணி செய்வதற்காக சுமார் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். தொடர்ந்து நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.